எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போடுற எல்லா Tractor sales வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த நியூ ஹாலண்ட் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயரும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க, பம்பர் அவைலபிள் இருக்குது, ஹுக்கு பெட்டு அவைலபிள் இல்லை. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் ஃப்ரண்ட் டயர் ஒரு டென் பர்சன்ட் இருக்குங்க, பேக் டயர் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி பெயிண்ட் டச்சப் எங்கேயும் கிடையாதுங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு
ஐம்பது ஹெச்பியில் நல்ல ஒரு மைலேஜ், நல்ல ஒரு இழுவைத்திறன், நல்ல டார்க் உள்ள வண்டி வேணால் இந்த டிராக்டர் சூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வெளில ரொம்பவே உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனாக இருக்குங்க. இந்த டிராக்டரில் உங்களுக்கு கரும்பு டெய்லரு, நாற்பத்தி ரெண்டு பிளேயரு, ரோட்டரி டில்லரு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஒம்பது கொத்துலேருந்து பதினோரு கொத்து கலப்பை, ராக்கெட் கலப்பை, உங்களுக்கு அஞ்சு கொத்து கலப்பை எல்லா ஒரு இதுலையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. டியூவல் கிளச் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொட்டோவேட்டர் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. ப்ளஸ் டியூவல் கிளச் இருக்கிறதுனால பேலரை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரங்க. ஆடி ஆஃபராக இருபதாயிரம் தள்ளுபடி போக ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு நீங்கள் வாங்கிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துட்டாங்க. செக் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வாங்கிக்கலாம்.